ஒரு நபர் அதிகளவில் பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றார் அப்படி என்று சொல்லி சொன்னால் அதன் பின்னணியில் ஏதோ பலத்த காரணங்கள் இருக்கும் அப்படி என்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த மாதிரி தான் இப்பொழுது சமீபத்திய நாட்களில் அதிக அளவுல பேசு பொருளாகி அனைவரினுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றார் இளைஞர் ஒருவர். நான் இந்த பெயரை குறிப்பிட்டாலே போதும் உங்களில் பலர் வந்து கண்டுகொள்வீர்கள். அவரினுடைய பெயர் தான் வேடன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவினுடைய கேரளாவினை சேர்ந்திருக்கக்கூடிய கிர்தாஸ் முரளி, இவரைத்தான் வேடன் அப்படி என்று சொல்லி சொல்கின்றார்கள். இவர் 1994ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பிறந்திருக்கின்றார். இவரை பற்றி நாங்கள் பேசுவதற்கு முன்னதாக இவரினுடைய பூர்வீகம் பற்றி பேச வேண்டியதும் முக்கியமான விஷயம். அப்ப இவருடைய அந்த பூர்வீகத்தில இருந்தே நாங்கள் போவோம். காரணம் என்னன்னு கேட்டால், நாங்கள் இலங்கையில் இருக்கின்றோம், அப்பொழுது இவருடைய பூர்வீகம் கூட இலங்கையை சேர்ந்தது என்கின்ற வகையில் நாங்கள் இந்த ஆரம்பத்தில் இருந்து பேசுவது உண்மையில் வந்து முக்கியம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது வேடனுடைய தாயார் இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடியவர், அதாவது இலங்கையில் ஈழத்தை சேர்ந்திருக்கக்கூடியவர். இலங்கையிலே உள்நாட்டு யுத்தம் நடைபெற்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த உள்நாட்டு யுத்தத்துல எத்தனையோ மக்கள் இந்தியாவுக்கு அகதிகளாக சென்று தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். அப்படியாக இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு தஞ்சம் கோரி சென்றவர் தான் வேடனினுடைய தாயார். அவ்வாறாக தஞ்சம் கோரி சென்றவர் இவர் வந்து திருச்சியிலே தங்கியிருக்கின்றார். திருச்சியிலே இருக்கின்ற சமயத்திலே தான் கேரளாவை சேர்ந்திருக்கக்கூடிய முரளி என்கின்ற நபரும் திருச்சியிலே வந்து இருந்திருக்கின்றார். இந்த சமயத்திலே இவர்கள் வந்து காதல் கொண்டு திருமணம் புரிந்திருக்கின்றார்கள். இதன் பின்னதாக முரளியினுடைய சொந்த ஊருக்கே செல்வதாக முடிவெடுத்து இவர்கள் கேரளாவிலேயே அவருடைய ஊரான திருச்சூரிலே போய் தங்கியிருக்கின்றார்கள். இவ்வாறாக இவர்களுடைய குடும்பம் வந்து ஒரு சிறிய குடும்பம். அதாவது இவர்கள் கணவன் மனைவி, இவர்களுக்கு வந்து 3 பிள்ளைகள் இருந்திருக்கின்றார்கள். இதுல இரண்டாவது மகன் தான் வேடன், அதாவது கிர்தாஸ் முரளி. இவர்களினுடைய குடும்பம் வந்து அவ்வளவு ஒரு ஏழ்மையான குடும்பம் தான், சொல்லக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் அற்ற ஒரு சாதாரணமான குடும்பம் தான். இப்படி இருக்கின்ற பொழுதும் கிர்தாஸ் முரளிக்கு சிறு வயதிலிருந்து, அதாவது தாயார் வந்து ஈழத்தை சேர்ந்தவர் என்கின்ற பட்சத்தினாலே இங்க இலங்கையில என்னென்ன விடயங்கள் நடந்தது அப்படி என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், இலங்கையிலே எங்களுடைய உறவுகள் எத்தனை விதமான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டார்கள் அப்படி என்று சொல்லி உங்களுக்கு சொல்லில் அந்த வார்த்தைகள்ல சிலது வடிக்க முடியாத காயங்கள் எல்லாமே இருக்குது தானே. இந்த மாதிரியாக அவருடைய தாயார் வந்து சிறு வயதுல இருந்து சொல்ல இருக்கின்றார். இலங்கையில இவ்வாறாக நடந்தது, யுத்தம் இவ்வாறாக இருந்தது, மக்கள் இவ்வாறாக புறக்கணிக்கப்பட்டார்கள், மக்கள் இவ்வாறாக ஏழ்மை நிலையை சந்தித்தார்கள் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லி வளர்த்திருக்கின்றார். இதன் காரணமாக வேடனுக்கு வந்து சிறு வயதிலிருந்து அவருக்கு இந்த கல்வி மேல் பெருமளவில் நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கின்றது. இந்த அடிப்படையில பார்த்தப்பட்டு சொல்லி சொன்னால், ஆனால் இவருக்கு வந்து இந்த வேடன் என்கின்ற பெயர் எப்படி வந்தது அப்படி என்று சொல்லி சொன்னால், அங்கே ஒரு குளம் இருக்கின்றதாம். அந்த குளத்திலே வந்து இவர்கள் நண்பர்கள் சிலர் எல்லாரும் சேர்ந்து அங்கே வந்து ஒரு தூண்டில் போட்டு மீன் பிடிப்பது வழக்கம். அப்பொழுது இவர் வந்து நன்றாக மீன் பிடிக்கின்றார் அப்படி என்று சொல்லி இவரை வந்து வேடன் அப்படி என்று சொல்லி நண்பர்கள் அழைத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு பட்ட பெயர் மாதிரிதான் வேடன் அப்படி என்று சொல்லி அழைத்திருக்கின்றார்கள். இந்த பட்ட பெயர் பாடசாலை வரைக்குமே போயிருக்குது. இப்ப ஆசிரியர்களுக்கும் தெரிய வந்து வேடன் அப்படி என்று சொல்லி இவர் வந்து கொஞ்சம் கோபம் அடைந்திருக்கின்றார். எதுக்காக என்ன வேடன் அப்படி என்று சொல்கின்றார்கள் என்று சொல்லி இவருக்கு வந்து சின்ன வயதுல இருந்தே தாயார் சொல்லி கேட்ட கதைகள், அது மாத்திரம் இல்லாமல் அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள், அப்படித்தான் அறிகின்ற சம்பவங்கள் எல்லாவற்றையும் நினைத்து இவருக்குள்ளேயே ஒரு கோபம் ஒன்று வந்திருக்கின்றது. இந்த சமயத்துல இதை எப்படி வெளிக்காட்டுவது என்று தெரியாமல் இவர் வந்து அதை எழுதி இருக்கின்றார். அதாவது எழுத்துக்களை விட வலிமையான விஷயங்கள் ஏதாவது இருக்கா, அதே மாதிரி தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக அத்தனை விஷயங்களை வந்து சொல்கின்றார். அதாவது இப்ப சமீபத்திலையும் நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக நடக்கின்ற அநியாயங்கள் பற்றியும் அவர் தன்னுடைய சொல்லிசையில எழுதி இருக்கின்றார். இப்படியாக அவர் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விஷயங்களை எழுதி கொண்டு வருகின்றார். இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஒரு கட்டத்திலே அவர் என்ன செய்கின்றார் என்று சொல்லி சொன்னால் இப்பொழுது இந்த அடிமைத்தனம் பட்டு இருக்கின்ற மக்களை பற்றி எழுதுகின்றார். அதாவது இவர் கருப்பின மக்களை பற்றி எழுதுகின்றார், இந்த சாதி அடக்குமுறையை பற்றி எழுதுகின்றார், ஈழத்திலே நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி எழுதுகின்றார். அவ்வாறாக எழுதுகின்றார். எழுதுகின்ற பட்சத்திலே இவருக்கு அதை எப்படி கொண்டு செல்வது, வெளியிலே எப்படி கொண்டு செல்வது என்கின்றது பற்றியானது புரிதல் வந்து வரவில்லை. இருந்த பொழுதிலும் இவருக்கான அந்த வாய்ப்பு வந்து 2021ஆம் ஆண்டு கிடைக்கின்றது. அதாவது குரலற்றவர்களின் குரல் அப்படி என்று சொல்லி ஒரு யூடியூப் சேனல் மூலமாக இவர் தான் எழுதிய விடயங்களை எல்லாம் சிலருக்கு நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் நன்றாக எழுதுவார்கள், ஆனால் அதனை அவர்களுக்கு வந்து திறம்பட பாடுவதற்கு முடியாமல் இருக்கும். ஆனால் இவர் திறம்பட எழுதுவது மாத்திரமில்லாமல் அதை சரியான முறையிலே கொண்டு சேர்க்கக்கூடிய அளவுக்கு அவரிடம் அந்த இசை திறமை இருந்திருக்கின்றது. அதாவது மிகவும் அற்புதமாக இவர் வந்து சொல்லிசையிலே தேர்ந்தவராக இருந்திருக்கின்றார். இது மாத்திரமில்லாமல் இவர் வந்து சொல்லி இருக்கின்றார். அதாவது தனக்கு வந்து இந்த சிறு வயதுல இருந்து AR Rahman இந்த பேட்ட ரேப் அப்படியான பாடல்களை கேட்டு கேட்டு இந்த ரேப் சாங்ஸ்ல வந்து தனக்கு அதிகளவான ஆர்வம் இருக்கிறதாகவும் சில இன்டர்வியூஸ்ல அவர் வந்து சொல்லி இருக்கின்றார். இப்படியாக அவர் தான் எழுதியிருக்கக்கூடிய விடயங்களை அந்த குரலற்றவர்களின் குரல் என்கின்ற அந்த ஒரு சேனல் மூலமாக வெளியிலே கொண்டு வருகின்றார். ஆரம்பத்துல இவருடைய இந்த திறமை வந்து கேரளாவுக்குள் மட்டுமே தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அதன் பின்னதாகத்தான் இவர் வந்து சாதாரணமாக எழுதுவது வந்து ஒரு சாதாரணமான விடயங்களை பற்றி கிடையாது. இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராகத்தான் இவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து இருந்திருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் தன்னுடைய தாயாரை பற்றியும் இவர் ஒரு விடயத்தை எழுதி இருக்கிறார். தன்னுடைய ஒரு சொல்லிசை பாடலிலே அந்த வரியொன்று கூட வரும். இதை தொடர்பாக அந்த வரியொன்று கூட வரும். நவீன அடிமைகள் வாழும் நரகத்திலே கல் போல் ஒருத்தி, அவளை யாழ்ப்பாணத்தில் இருந்து துரத்தி, அவளுடைய உதரத்தில் இருந்து வந்த உருவம் வெறும் பருத்தி அல்ல, அது சுட்டெரிக்கும் பெருந்தி அப்படி என்று சொல்லி தன்னுடைய தாயாருக்கு யாழ்ப்பாணத்தில் நடந்த துன்பங்கள் பற்றியும் தன்னுடைய அந்த சொல்லிசையிலே அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். என்னுடைய பூர்வீகம் யாழ்ப்பாணம் தான் அப்படி என்று சொல்லி இப்படியாக அதிலே வந்து தன்னுடைய தாயார் பட்ட துன்பங்கள் பற்றியும் அவர் சொல்லி இருப்பார். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் தொடர்ச்சியாக இது பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக, அது மாத்திரமில்லாமல் கருப்பினத்தவர்களுக்கு எதிராக நடக்கின்ற அடக்குமுறை இவ்வாறு என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாகவும் பேசினார். இப்ப இந்தியாவிலேயே கூட இந்த சாதிய அடக்குமுறை அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்களுக்கு எதிராக தன்னுடைய சொல்லிசை பாடல்கள் மூலமாக அதை வந்து கொண்டு போய் சேர்த்து கொண்டு இருந்தார். இந்த நிலையில தான் நல்லதுக்கு காலம் இல்லை என்று சொல்ற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. ஏனென்று சொல்லி சொன்னால் நீங்கள் எல்லாருமே அறிந்திருப்பீர்கள், வேடன் அவர்களினுடைய கைது சமீபத்தில் நடந்திருந்தது. எதற்காக இந்த கைது நடந்தது அப்படி என்று சொல்லி சொன்னால், கேரளாவில இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, அதாவது CPI என்று சொல்லப்படுகிற ஒரு அரசியல் கட்சி, இந்த கட்சி வந்து இந்த ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக பேசக்கூடிய ஒரு கட்சி என்று சொல்லப்படுகின்றது. அப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த கட்சியினுடைய ஆண்டு விழாவுக்காக அந்த கட்சியினர் வந்து வேடனை அழைத்து அந்த பாடல் பாடுவதற்காக அழைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்துல கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம், அதாவது ஒரு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு விடுதி இல்லை என்று சொன்னால் ஒரு ஹோட்டல் என்று சொல்லலாம். அந்த இடத்துல வந்து இந்த நிகழ்ச்சியை முடித்து விட்டு வேடனும் அவருடைய நண்பர்களும் வந்து தங்கி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் வந்து போதைப் பொருள் பாவித்தார்கள் அப்படி என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர்கள் வேடன் உட்பட அவரது நண்பர்கள் வந்து கைது செய்யப்படுகின்றார்கள். இவ்வாறாக கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்னதாகவே இவர்கள் போலீஸ் பிணையில வந்து வெளியில வரினம். ஏனென்று சொல்லி சொன்னால், ஏனென்றால் இவர்களிடமிருந்து அதிக தொகையான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படவில்லை அப்படி என்று சொல்லியும், ஆனால் இவர்களிடமிருந்து சிறு தொகையான, அதாவது 5 கிராம் அவ்வாறான ஒரு போதைப் பொருள் தான் கைப்பற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இதுக்கு பின்னணியில் சொல்லப்படுகின்றது, இது இவர்கள் மீது வேண்டுமென்றே வஞ்சகத்தை வைத்து செய்த ஒரு விடயம் என்று. ஏனென்று சொல்லி சொன்னால், இவர் வந்து இப்பொழுது இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார் தன்னுடைய பாடல்கள் மூலமாக என்கின்ற காரணத்தினால் ஆளுங்கட்சியினருடைய திட்டமிட்ட செயலாக இருக்கலாம் அப்படி என்று சொல்லியும் பேசப்படுகின்றது. இந்த நிலையில இந்த ஒரு வழக்கு முடிந்ததுக்கு பிறகு இரண்டாவதா ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. அதாவது இவருடைய கழுத்துல இவர் அணிந்திருக்கக்கூடிய ஒரு பெண்டன் மாதிரி ஒன்று, அது வந்து அந்த ஒரு புலிப்பல் அப்படி என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறாக புலிப்பல் அணிந்திருப்பது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட விடயமாக இருக்கின்ற பொழுது இது எவ்வாறாக கிடைத்தது என்று சொல்லி அது தொடர்பான விசாரணைகள் நடந்திருக்கின்ற பொழுது அவர் சொல்லி இருக்கின்றார், இது என்னுடைய நண்பர் ஒருவர் எனக்கு பரிசாக தந்திருந்தார், இது புலிப்பல் என்று கூட, இது உண்மையா என்று கூட எனக்கு தெரியாது அப்படி என்று சொல்லி இருக்கின்றார். ஆக அது தொடர்பாகவும் அவர் மன்னிப்பு கோரி அதன் பின்னதாக அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஆக இவ்வாறான விடயங்கள் எல்லாம் தொடர்ந்து போய்கொண்டிருக்கிற பட்சத்துல உங்க எல்லாருக்கும் தெரியும், அதிக அளவுல இந்த தமிழ்ல வந்து பேசப்பட்ட, அதாவது ஒரு கேரளாவில் எடுக்கப்பட்ட ஒரு மூவி தான், ஆனா தமிழ்ல அதிக அளவுல பேசப்பட்டது இந்த மஞ்சுமல் பாய்ஸ் என்று சொல்லி. அதுலயும் இவர் ஒரு பாடலினை அந்த ஆரம்பத்துல அந்த வர்ற ஒரு டைட்டில் சாங்க கூட இவர் தான் பாடியிருப்பார். அதாவது இவருடைய அந்த வரிகள் வந்து ஒரு தடவை வேடனுடைய பாடல்களை கேட்டால் அவருடைய ரசிகர்களாக மாறி விடுவார்கள் என்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த அளவுக்கு இவருடைய அந்த வரிகள் எல்லாம் அவ்வளவு துல்லியமா இருக்கும். எங்களுக்குள்ள இருக்கிற வலிகளை எல்லாம் வரிகள்ல காட்ட முடியும் என்று சொல்லி சொன்னால் அது மிகப்பெரிய விஷயம். ஏனென்றால் அதை எல்லாராலையும் எழுத முடியாது, எல்லாராலையும் அதை காண்பிக்க முடியாது தானே. அப்படி இருக்கின்ற பொழுது இவரை வந்து பல்வேறுபட்ட நபர்கள் வந்து பாராட்டி கொண்டு வருகின்றார்கள். எங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தொடர்ந்தும் பேச வேண்டும் அப்படி என்று சொல்லி இப்பொழுது மலையாள நடிகர்களாக இருக்கக்கூடிய பிருத்திவிராஜ், அதே மாதிரியாக மம்முட்டி அவர்களும் வந்து இதற்கான ஆதரவை முதலில் கொடுத்தவர்கள் கூட அவர்கள் தான். ஆக இவருடைய இந்த ஒரு சொல்லிசை பயணம் வந்து தொடர வேண்டும். இவர் வந்து மீளவும் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. தொடர்ந்தும் பேசப்படட்டும் அப்படி என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை முடிக்கின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை இவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.